அதிகப்படியான சுய இன்பம் பண்ணதுனால பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாகிடுச்சு, ரொம்ப குட்டியாயிடுச்சு, ஒரு சுண்டு விரலுக்கு சைஸ் தான் இருக்குது, ரெண்டு இன்ச்சு தான் இருக்குது, ஒரு இன்ச்சு தான் இருக்குது, கொஞ்சம் கூட நானும் என் மனைவி பண்ணும்போது ஃபீல் ஆகலை, இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன், என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மதன சுஸ்ரா தைலத்தை பயன்படுத்திங்கன்னா நல்ல ஒரு தடிமனாகும், நல்ல ஒரு லென்த்தாகும், நல்ல அந்த வள வளன்னு இருக்கக்கூடிய ஆணுறுப்பு நல்லா கம்பி போன்று உறுதி பெறும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏழுலேருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ள சேஞ்சஸ் தெரியுங்க. இது எல்லா வயதினருமே பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வயதினர் தான் பயன்படுத்தணும், அந்த வயதினர் தான் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. இது யார் வேணாலும் பயன்படுத்தி பலனடைய முடியும். இது ஏன்னா மூலிகை மருந்துன்றதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது, எந்த ஒரு பின்விளைகளும் இல்லை முன்விளைகளும் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திலுமே நிரந்தரமாக சரி செய்ய அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மதன சுஸ்திரா தைலம் இது எல்லா வயதினருமே மெயினாக பயன்படுத்தி கொள்ளலாங்க. இது சுயன்பத்தினால பாதிக்கப்பட்டு ஆண் உறுப்பு சின்னதானச்சு சுருங்கிடுச்சு இவங்க மட்டும்தான் பயன்படுத்தணும்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது. பிறவிலிருந்தே சிலருக்குலாம் வந்து பிறப்புறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப குட்டியாக இருக்கும், இருக்கிற இடமே தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்களுமே இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மதன சுஸ்ரா தைலத்தை வாங்கி பயன்படுத்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும் நண்பர்களே. சிலருக்குலாம் வயது காரணமாக பிறப்புறுப்பு சுருங்க ஆரம்பிச்சிடும், குட்டியாக ஆரம்பிச்சிடும், தடிமன் வந்து நெளிய ஆரம்பிச்சிடும், பருமன் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மதன சுஸ்ரா தைலத்தை பயன்படுத்தி பலனடைய முடியுங்க. பிபி வந்ததுக்கப்புறம் தான் இந்த ப்ராப்ளம், சுகர் வந்ததுக்கப்புறம் தான் இந்த ப்ராப்ளம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நானும் எல்லா மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்தேன், எடுத்து பார்த்துமே ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஒரு யூஸும் இல்லைன்றவங்க தாராளமாக இதை பயன்படுத்தி பலனடைய முடியும் நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பித்தரேன். நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். இந்த ரிசல்ட்டுக்கு கண்டிப்பாக பஞ்சம் இருக்காது. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. இதை பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ஒரு குட் ரிசல்ட் இருக்கும். எல்லா வயதினரும் இதை பயன்படுத்தி பலனடைய முடியும். நல்ல ஒரு அருமையான ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்டை பயன்படுத்துகிற முதல் நாள்லேருந்து ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்கும். அதாவது ஏழுலேருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளேயே சேஞ்சஸ் தெரியும். ஒரு சிலருக்கு மட்டும் ஒரு மூன்று நாள் இல்லை நாலு நாலு நாள்லேயே நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். அது அவங்கவுங்க உடம்பு பொறுத்து நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். மெயின் இது யூஸ் பண்ணிங்கன்னா தடிமனாகும், நல்லா லென்த்தாகும், வள வளன்னு இருக்கக்கூடிய ஆணுறுப்பு கம்பி போல் வலு பெறுங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பித்தரேன். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. உங்களுடைய பிறப்புறுப்பை நேச்சுரலாகவே தடிமனாகவும் நீளமாகவும் மாற்றிக்கொள்ள முடியும். இது போன்ற வீடியோக்கள்.